இங்க அண்ணன் எங்க இருக்காரு?
இதான் வீடு.
வீடு தானா?
தான் மேல நிக்கிறாரு.
ஓ ஆமா. அண்ணா
அண்ணா, நீங்க கேட்டதை கொண்டு வந்திருக்கோம்.
கேட்டு திறந்துருக்கு.
ஆ
மேல வாங்க, மேல
மேலே ஏறவா?
இந்த வாரம்ண்ணா.
இந்த
சரிண்ணா.
வாங்க அன்பு, வாங்க அண்ணா. வணக்கண்ணா.
வாங்கப்பா, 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 வாங்க
வணக்கம் வணக்கம்.
என்ன வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
எங்கண்ணா ஏணியை போட்டு என்ன பண்ணிட்டீங்க?
ஆடா ஏன்பா ஏணி அதுக்குள்ள மேல போட்டு வச்சிருந்தாங்க.
சரி சரி சரி.
சரிண்ணா.
அதான் சரி என்ன பண்ண மெதுவா இழுத்து உள்ள போடுறேன்.
ஆ ஆமா ஆமா, வேலை ஒன்று
மழை நேரத்துல அப்படியே கிடந்தீங்கன்னா வீணா போயிரும்ல.
சரிண்ணா, சரி.
கீழே விழுந்தாலும் அது இதாக போயிடும்.
ஆமா, அப்புறம் என்ன செய்தி, என்ன இது?
நீங்க கேட்டது
ஆமா ஆமா ஆமா, ரைட்டு.
நீ கேட்டது உடும்பு, அணில், அதோட எக்ஸ்ட்ரா விலாங்கு மீனும் பிடிச்சி கொண்டு வந்தோம்ண்ணா.
ஓ அப்பா ரொம்ப நாளா இருப்பா விலாங்கி மீன்லாம் சாப்பிட்டு.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
என்னண்ணா பாருங்கண்ணா,
சரி, என்னப்பா அதான் தெரியுது, உரிச்சு தான் கொண்டு வந்திருக்கிய.
உரிச்சே கொண்டு வந்துட்டோம்ண்ணா.
அவங்களுக்கு சிரமம் வேணாம்னு சொல்லி உரிச்சே கொண்டு வந்துட்டோம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
உடும்பு என்ன சின்னதா இருக்கு?
ஓனா இந்த சைஸ்ல தான் கிடைக்கும்.
அன்பு என்ன சொல்றீங்க?
ஆ
இல்லைண்ணா ஓட ஓரத்துல பிடிச்சோம்ண்ணா, இதுதானே மாட்டுனுச்சு. அடுத்த ட்ரிப்பு பெருசா எடுத்துட்டு வரோம்ண்ணா.
அப்படியா? சரி, அது
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
இருக்கட்டும். எப்பா இன்னொரு பெருசா கிடக்கு, இது என்ன
அணில்
அணிலா?
அது பெருசா, அது பெருசா தான் இருக்கும்.
அன்பு என்னது?
ஆ இல்லண்ணா,
இல்லண்ணா, அது பெரிய அணில்ண்ணே. அது
அதனால
அப்படியா?
உடும்பு சின்னதா மாட்டிடுச்சு, அணில் பெருசா மாட்டிடுச்சுண்ணே.
சரி, இன்னொன்னு என்ன இவள எல்லாம் பாம்பு மாரி கிடக்கு?
சார பாம்புனா அவ்வளவு நீளமா தான் இருக்கும். அதை சுத்தம் பண்ணி கழுவி பண்ணி எடுத்து கொண்டு வந்துடும்.
எப்பா என்ன?
ஆ இல்லண்ணா, அது
அண்ணா ஒண்ணும் இல்லண்ணா, சார சாரையா விலாங்கு மீன் குளத்துக்கு அடியில கடந்துச்சுண்ணே. அதுல பெரிய மீனா பார்த்து உங்களுக்கு எடுத்துட்டு வந்தோம்ண்ணே.
சுத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்ண்ணா.
இதுதான் அவரு
தலையை காணும், ரெண்டு துண்டா கிடக்கு.
இல்லண்ணா, வெட்டி கட் பண்ணி
இல்லைண்ணா, அது கட் பண்ணி எடுத்துட்டு வந்தோம். அதாவது இதை போட்டு இல்லைண்ணா துண்டு துண்டா போட முடியல, தலை அதை சாப்பிடக்கூடாதுன்னு வேணான்ட்டு தான் ஒதுக்கிட்டோம், உங்களுக்கு
ஐயா தலையை போட்டு வந்தீங்க.
ஒதுக்கிட்டு அழகா கழுவி கிளீன் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
பிடிக்காதுன்ட்டு சுத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா பீஸு பீஸா போட்டு உங்க இது எதாவது அவ்வளோ வறுத்து சாப்பிடுவீங்களோ இல்லை குழம்பு வச்சு சாப்பிடுவீங்களோ அதை பார்த்துங்க.
என்னப்பா
உடம்பெல்லாம் பிடிக்க முடியல. அங்கங்க வலை போட்டு பிடிச்சோம்னு வச்சுக்கோங்க, யாரோ போலீஸ்காரங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்க பிரச்சனை ஆயிருதுன்னா. அதனால முடிஞ்ச வரைக்கும் கிடைச்சதை கொண்டு வந்திருக்கோம் பாருங்க உங்களுக்காண்டி.
சரி சரி, ஒரே நேரத்துல 3 கொண்டு வந்துருக்கீங்க.
அக்கா அவரை வீட்டுல இல்லைன்னு சொன்னீங்க. ஆ
3 எப்படி சமைக்க போறான்னு தெரியல.
அடுத்த இதுலயாவது கண்ணில பெருசா மாட்டீங்கன்னா அண்ணனை கொண்டு வந்துருவோம்.
அடுத்த வாட்டி பெருசா கண்ணில கிடைக்கும். கண்டிப்பா பெரிய உடும்பா கொண்டு வந்து தர்றோம்.
அது ரைட்டுப்பா. ஒரே நேரத்துல 3 கொண்டு வந்து 3 குழம்பு வைக்க போறா. எந்த போன் அடிச்சு கேட்டிருக்கலாம்ல. இப்ப நீங்க விலாங்கு மீனும் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன அணிலும் கொண்டு வந்திருக்கீங்க, உடும்பும் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன
என்ன
அண்ணா
குழம்பு வைக்க?
அண்ணா, காற்றுள்ள போதை தூற்றி கொள்ளுங்கிறாங்க.
ஒன்ன குழம்பு வச்சிருங்கண்ணா.
இது கிடைக்கிறப்பே சாப்பிட்டுக்கணும். எங்களுக்கு கூட கிடைக்கலன்னா நீங்க கேட்டீங்கன்னு சொல்லிட்டு தானே இதை எடுத்துட்டு வந்தோம்.
ஆமாண்ணா,
என்ன மெனக்கெட்டு அதை பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
இவ்வளவுதான், நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
நீங்க அதாவது ஒண்ணும் இல்லை, மீனை கூட பிரிட்ஜில் வச்சீங்க.
சரி. ஆ
இது அந்த உடும்பு
ஆமா கரெக்ட்.
ம் ம்
அணில் இப்ப சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுங்க. அதாவது
உடும்ப பெரட்டிக்குங்கண்ணா, அணில குழம்பு வச்சுக்குங்க,
சரி ரைட்டு.
சைடிஷுக்கு சூப்பரா இருக்குங்க.
செம்மையா இருக்கும்.
என் மச்சான் ஊர்ல இருந்து வந்திருக்கான்.
ஃபாரின் சரக்கா.
சூப்பரா இருக்கும்.
அதான்.
அடுத்த இருக்கு பிடிக்கிறப்ப கொஞ்சம் பெருசா கொண்டு வரோம்.
அப்படியா?
ஆமா
சரிப்பா.
இது ஏதாவது பார்த்து கவனிச்சு விடுங்க.
சரி, நான் மேல நிக்கிறேன், வா கீழே வந்து எடுத்துறேன்.
சரி
ஆ போ.
சரிண்ணா.
போமா?
ம்
ஆ வாங்கண்ணா.
இந்தா 300 ரூபாய்க்கு வச்சுக்க.
அண்ணா
என்னண்ணா இது?
ஏப்பா
என்னன்னு கேக்குறேன்.
என்னண்ணா ஒண்ணுக்கு 100 100 ரூபா போட்டு கொடுத்துருக்கீங்க அண்ணா? இது வந்து 1000 ரூபா 2000 ரூபா போகுங்கண்ணா. உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்திருக்கோம்.
விலாங்கு மீன் 1.5 கிலோ இருக்கும். கிலோ 600 ரூபா மீன் பார்த்தாலும் 1.5 கிலோ 800 900. உடும்பு நாங்க என்னென்ன பண்ண போறோம்?
என்னப்பா என்கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்கிய?
சரக்கு அடிக்க போறோம்ண்ணே.
நாங்க உங்கள்கிட்ட பேரம் பேச போறது இல்லைண்ணா.
சரிண்ணா.
சரக்கு அந்த 100 ரூபாய் கொடுங்க.
அண்ணா அந்த 100 ரூபாயும் கொடுங்கண்ணா.
ஆனா உங்களை அதுக்குதான்ப்பா உங்களுக்கு எதுக்கு நாங்க
அடுத்த ட்ரிப்பு நாங்க அப்படி கிடையாது.
ஒரு 1000 என்ன
என்ன அந்த தண்ணியை குடிச்சிட்டு போறது தானே, வேற என்னென்ன பண்ண போறோம் நாங்க?
அப்புறம் என்ன இப்ப உள்ளவன் எல்லாம் தண்ணி தான் குடிச்சிருப்பான். எவன் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறியா?
ஒரு சைடிஸுக்கு ஒரு 100 ரூபா.
எவனும் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறது இல்ல.
கொடுங்க. அடுத்த ட்ரிப்பு நான்
சரிந்தா.
ஆனா அடுத்த திருப்பி பெருசா மாட்டோம், கண்டிப்பா உங்களுக்கு தான்.
ம்
சரியாண்ணா?
சரி, இருக்கிற காசு முடியலையே. ஏதோ எனக்கு அந்த சரக்கு வரலன்னா இப்ப நான் இந்த காசு கொடுக்க மாட்டேன். நான் இதுல தான் போய் நான் வாங்கி போனோம்.
இல்ல உங்கள்கிட்ட 1000 ரூபா கேட்கணும்
இது கம்மி. நீங்க மேற்கொண்டு ஒரு 1000 ரூபா கொடுக்கணும். என்ன 1500 ரூபா நான் வெளியில கொண்டு போயிருந்தேன்னு இப்ப நீங்க வேணாம்னு சொன்னீங்கன்னா அது தண்டாயிரம் இல்லைண்ணே, தண்டாயிரம் கொடுத்துருந்தா
எப்பா உங்கள்ட்ட அடிக்கடி எப்பா நீ
கண்டிப்பா.
அழுக்கு லட்சுமணோட கொடுத்தா கூட காசு கொடுத்துருப்பாங்க.
எப்பா எப்பா நீ யார்ட்டெல்லாம் கொடுப்ப? அடிக்கடி நான் தான் உங்கள்கிட்ட சொல்லி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அண்ணா நீங்க போன் பண்றீங்க, அதனாலதான் உங்களை யாவும் வச்சு நாங்க புடிச்சிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம்.
அதனாலதான் நான் கொடுத்துட்டேன். சரி ரைட், அடுத்த தடவை பார்த்துக்கலாம் வா.
அடுத்த ட்ரிப்பு கொஞ்சம் சேர்த்து கொடுங்கண்ணே.
முதல்ல இன்னைக்கு நான் அதை குழம்பு வச்சு என்னன்னு பார்ப்போம்.
சரி
சரக்கு வந்திருக்கனால தான் நானும் ஊன்றேன்.
சரி சரிண்ணா சரி.
இல்லைன்னா எனக்கு தெரியும், நான் வாங்க மாட்டேன். நீங்க சொன்னால் உங்கள்கிட்ட கொண்டு போய் கொடு, எனக்கு ஒண்ணு போதுன்னு வாங்கியிருப்பேன்.
ஆ
சரி
எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம்
இந்த ஃபாரின் சரக்குண்ணா
எப்பா அவன் என்ன பண்ணிருக்கானே தெரியல மாமா அப்படின்னா. சரி வாடா சாயந்தரம் இருக்கேன், நாங்க 2 பேரு
எனக்கு ஃபாரின் சரக்குலாம் ஒத்து வராது.
நம்ம லோக்கல் சரக்கு தான்.
சாயந்தரம் பண்ணிக்குவோம்.
சரிண்ணா.
அதான் அவன் எந்த ஃப்ரெண்டு சொல்லி அந்த அதனாலதான் இப்ப இது மொத்தத்திலேயே வாங்கினேன்.
ஆ
எங்களுக்கு 135 ரூபா சரக்கு தான்.
ஏன்னா யாரும் ஃப்ரெண்டு வந்தாங்க என்ன செய்ய, இதை ரெண்டையும் பிரட்டையில் பண்ணிட்டு நீ சொன்ன மாதிரி மீனை பிரிட்ஜில் வச்சுட்டு.
அண்ணா நீங்க கழுவ வேண்டியதுதான் இல்ல, நாங்க சுத்தமா கழுவி கொண்டு வந்திருக்கோம். நீங்களாம் கழுவ வேண்டியது.
அத நீங்க வந்து சும்மா ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்க குழம்புக்கு வச்சுட்டாலும் சரி.
சின்ன சின்னதா அப்படியே வெட்டி
மீன் இன்னைக்கு பண்ண முடியாது. அது ரெண்டையும் பண்ணிட்டு நாளைக்கு இது பண்ணிடுவோம்.
சரி, போயிட்டு வரேன்.
வாங்க, போயிட்டு வாங்க.
இந்த மாதிரி இழிச்சவன் தான் நமக்கு வேணும். இது ரெண்டாவது ட்ரிப்பு. என்ன எலிய கொண்டுட்டு வந்து அணில்னு கொடுத்துருக்கோம், பெருச்சாலியை கொண்டு வந்து ஓணானை புடிச்சிட்டு வந்து உடும்புன்னு கொடுத்துருக்கோம்.
ஆமா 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 ஆமா.
எக்ஸ்ட்ரா சாரபாம்பை புடிச்சிட்டு வந்து விலாங்கு மீனுன்னு கொடுத்துருக்கோம்.
ஆமா.
ஏமாறி போயிடுவோம். 500 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் கடையில வாங்கணும்னு வச்சுக்கோங்க, 1000 ரூபாய்க்கு மேல வரும். சரி, அந்த பையில குடியாரம் தானே, ஏதோ 100 200 கொடுத்து சமாளிக்க வேண்டியதான். நல்ல பொருளாக தான் உணவு கொடுக்குறாங்க. எந்திரிச்சோன்னே இதெல்லாம் அலச சொல்லணும். நல்லா அலசி தான் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சின்ன சின்ன பண்ண வேண்டியதான்.
அடுத்தது ஏமாத்து சௌரியமா இருக்கு. ஏதோ தண்ணி அடிக்க காசு இல்லைன்னு புலம்பி தவிச்சுக்கிட்டு இருந்தோம்ல, இப்ப கடவுளா பார்த்து அனுப்பியிருக்காரு.
ஆமா.
அடுத்த ட்ரிப் என்ன பண்றோம், நம்ம பூனையை கொண்டு வந்துட்டு பிடிச்சி காட்டு பூனைன்னு சொன்னா கூட இந்த ஆளு சாப்பிடுவான் போல இருக்கு. அந்த
மானம்.